பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணு பாரு சோக்கிலே.
பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே பொண்ண பாரு சோக்கிலே,
பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணு பாரு சோக்கிலே. அட நீதான் எனக்கு மாப்பிள்ளை, அதை கேட்டு பாரு ஊரிலே. இல்லாட்ட ஒரு பெண் பிள்ளை எங்கேயும் இல்லை, சொன்னா கடி கேட்டு
பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே ஒரு பொண்ண பாரு சோக்கிலே, நீதான் எனக்கு மாப்பிள்ளை, கேட்டு பாரு ஊரிலே.
முத்திரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, இது மொத்த சனமும் ஊர்கோலம் பின்னே போகுதா. முத்திரத்தின பல்லாக்கு முன்னே போகுதாம், இது மொத்த சனமும் ஊர்கோலம் பின்னே போகுதாம். முத்தாரேத்தப்பட்ட ஒயிலாரம் கொட்டி போடுதுதா, இந்த சங்கீத நாட்டத்தில் பூமி குலுங்குதா.
பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே ஒரு பொண்ண பாரு சோக்கிலே,
சிம்ரன் போல ஸ்டைலா தான் இந்த பெண் இருக்கா, இவன் சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போலே தான் இருக்கா. சிம்ரன் போல ஸ்டைலா தான் இந்த பெண் இருக்கா, இவன் சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போலே தான் இருக்கான். மன்மதன் போல் மாப்பிள்ளை ரொம்ப அழகுதான், இவன் நடந்து வரும் ஸ்டைல பார்த்தா சச்சின் டெண்டுல்கர்.
பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே ஒரு பொண்ண பாரு சோக்கிலே, நீதான் எனக்கு மாப்பிள்ளை, என கேட்டு பாரு ஊரில்.
வணக்கம். என்ன செய்தாரை வருத்தார் அவர்னால நன்னையும் செய்து விடுந்த வல்லவரின் வாக்கு கேட்பேன். இதே நாட்டில் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து மீன்விழி என்ற பெயரோடு சிறு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் யானை தினமும் சென்று என்னுடைய காதலனை சந்திப்பது வழக்கம். மாமா மாமா
எவ்வளவு காலங்கள் உன்னை பார்க்கிறான்.
அப்படியா?
இருந்தாலும் உன்னை பார்க்கின்ற நேரத்தில் நான் சொல்லட்டுமா?
என்னை பார்க்கின்ற சமயத்திலே சொல்லுங்க சொல்லுங்க மாமா.
சொல்லட்டுமா? மீன்விழி, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்ச குலுங்குதடி.
அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சனை இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்ச குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சபப்பு மச்சானே
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை என் கழுத்துக்கு பொருத்த மணி.
ரூபாய்க்கு மணிமாலே உன் கழுத்துக்கு பொருத்த மணி. அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி கண்ணாலி பட்டினியே கட்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. என் கண் என் மூக்கு என் பல்லு என் ராசாக்கு கல்யாணம். தெய்வான சக்கரத்தி வள்ளி புரத்தி நம்ம கதையிலே இருக்கிறது. தெய்வான சக்கரத்தி வள்ளி புரத்தி நம்ம கதையிலே இருக்கிறது. மதுரையும் வெள்ளையம்மா கடை தினம் தினம் நடக்குதடி. அது பத்தாமல் நான் உன்னை நினைத்ததில்லை, என்று ஒன்றாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ராசாகி கல்யாண மீன்விழி, ஏதோ சொல்லலாம் என்று ஓடோடி வந்தேன்.
அத்தான் அப்படியா?
உன் முகத்தை பார்த்தவுடன் எனக்கு எதுவும் சொல்லவே விரும்பவில்லை.
ஆமா, அனுதினமும் செந்தாமரை மலை போன்று இருக்க வேண்டிய தங்களுடைய முகமானது இன்றைய நாள் தினத்திலே வாடி வதங்கி காணப்படுகிறது.
என்ன
என்ன ஆச்சு அத்தான்?
மீன்விழி, எனக்கு என்ன கவலை என்று கேட்கிறாயா?
ஏன் முகத்தை அப்படி வச்சிருக்கீங்க? ஏன் சோகமா இருக்கிறீங்க அத்தான்?
மீன்விழி,
டீ எதனா தராம போயிட்டாங்களா?
மீன்விழி, அப்படியெல்லாம் சொல்லாதே மீன்விழி. இருந்தாலும்
என்ன ஆச்சு? யாரு உங்களை என்ன சொன்னது?
எனக்கு என்ன நடந்தது என்று கேட்டால் இப்படியெல்லாம் கேட்க மாட்டாய்.
என்ன ஆச்சுங்க?
மீன்விழி,
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? யார் நான் உனக்கு
என்னடி
என்ன பண்ணாங்க? எனக்கு டென்ஷன் ஆகுதுங்க.
அப்படியா?
என்னுடைய கணவர் முகத்தை இப்படி ஆக்கி வச்சுக்கிறது யாரு? சரியா ஊத்தாத சாணியை செவுத்துல அடிச்ச மாதிரி தான். யாரு?
மீன்விழி,
என்ன ஆச்சு? என்ன
நான் எப்படிதான் சொல்ல போறேன்?
சொல்லுங்க. உங்களுடைய மனைவி நான் இருக்கின்றேன்.
அப்படியா?
சொல்லுங்கள் அத்தான்.
மீன்விழி, என்னுடைய நாட்டில் எனக்கு ஒரு பெருத்த அவமானம் நடந்தது. மீன்விழி,
யாரினால் எப்பொழுது எங்கே அத்தான்?
மீன்விழி, அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை முடித்த தாயகம் திரும்பினார் என் நாட்டில் இளவரசர்கள்.
மாமா, இளவரசர்கள்
இருவருக்கும் ஒரே மேடையில் திருமண ஏற்பாடு செய்தேன்.
திருமண ஏற்பாடு செய்தீர்கள், இது நல்லதானுங்க.
அந்த நேரத்தில் எங்கிருந்தோ வந்தவள் அந்த மதுரை நாட்டை ஆண்டு வந்த மகாராணி மரகதவல்லி என்னை பார்த்து என்ன உரைத்தால் தெரியுமா?
அந்த நேரத்திலே மரகத வள்ளி உங்களை பார்த்து என்னவென்று உரைத்தாள்?
செருப்புக்கு சமம் என்றும் இருஜாதிக்கு பலரும் இழிவாக பேசிவிட்டால் மரகதவல்லி.
ஐயோ, ஓ my God, சும்மா விட்டீங்க அவளா?
உண்மையாகத்தான் என்ன செய்வது? இதே வார்த்தை ஒரு ஆண்மகன் கூறியிருந்தால் அதே இடத்தில் அவன் வெட்டி சாய்த்திருப்பேன்.
வேட்டி சாய்த்திருப்பீர்கள்.
ஆனால் கூறியது ஒரு பெண்ணாயிற்று.
பெண்ணாக பிறந்தவளாச்சி.
ஆகையால் உன்னுடைய தயவை நாடி ஓடோடி வந்திருக்கின்றேன்.
நான் என்ன செய்ய வேண்டும் அத்தான், நீங்க சொல்லுங்க. அதற்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
மீன்விழி,
யார் தாலி இறக்கணும் சொல்லு, நான் அர்த்தம்.
நீ தாலி அறுத்த பொண்ணு எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா
அதை சொன்னதுனால தான் உன்னை நான் திருமணம் பண்ணேன்.
சொல்லுங்கள் அத்தான்.
மீன்விழி,
என்னுடைய கணவர் வார்த்தைக்கு நான் மறுப்பென்பதே சொல்ல மாட்டேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்து முடிப்பேன் அத்தான்.
மீன்விழி, மீன்விழி, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். உன்னால் என்ன அத்தனையும் முடியும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன்.
என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லுங்க, பட்டுன்னு முடிச்சிட்டு வரேன்.
மீன்விழி, இந்த சத்தியபுர நாட்டை நான் தான் ஆள வேண்டும்.
அத்தான், நீங்கள் தான் ஆள வேண்டும்.
இந்நாட்டு மகாராணி நீயாக இருக்க வேண்டும்.
இந்நாட்டு மன்னவர் நீங்களாக இருக்க வேண்டும்.
நீண்ட நாள் ஆசை.
ஆமா,
ஆகையால் நான் சொல்வதை போல் நடக்க வேண்டும்.
அப்படியா?
உண்மையாகத்தான்.
சொல்லுங்கள் அத்தான், அதை சட்டென்று முடித்து விடுகிறேன்.
மீன்விழி, இந்த நாட்டை அடைய வேண்டும் என்றால் நான் சொல்கிறேன், அதை பிடிக்கேன்.
தான் அடைய வேண்டும் என்றார்.
என்ன செய்யுமா?
என்ன செய்ய வேண்டும்?
மூத்தவன் இருக்கின்றானே ராஜா, அவனை அயல்நாடு அனுப்பி வைத்திருக்கிறேன் கப்ப பணம் வசூலிக்க.
ராஜா காப்பு மனம் வசூல் செய்வதற்காக நீங்கள் பார்த்துக் கொண்டு விடுங்கள்.
அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் இளையவன் ஜீவா ஒருவன் இருக்கின்றான்.
ஜீவா இருக்கின்றார்.
அவனை உன்னிடத்தில் அழைத்து வருகிறேன்.
நான் என்னங்க செய்யணும் அத்தான்?
மீன்விழி, நல்ல கேள்வி கேட்டிருக்கின்றாய். அவனை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
மதுவுக்கும் மங்கைக்கும் அடிமைப்படுத்த வேண்டும்.
அப்படியா?
இந்த மீன்விழி இல்லை என்றால் அவன் உயிரே இல்லை என்று அவன் அந்த அளவுக்கு உன் பின்னாடி சுத்த வேண்டும்.
அப்படியாகட்டும்.
அப்படி சுற்றும் தருவாயில் இந்த நாட்டையே எழுதி வாங்க வேண்டும்.
ம், விடியற் காலை ஐந்து மணிக்குள்ளாக நீங்கள் சொன்னபடி இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரவாடு உங்களுடைய பெயரில் இருக்கும் அத்தான்.
அப்படியா?
ஆமா,
அதுவரைக்கும் நாம் இருவரும் கணவன் மனைவி என்பது எவருக்கும் தெரியக்கூடாது.
யாருமே தெரியக்கூடாது.
உண்மைதான்.
ஆனா நல்லா இருக்கிறியாண்ணா?
மீன்விழி, ஏதோ ஒரு சொல்லுக்கு சொன்னேன், இப்பொழுதே அண்ணன் என்று சொல்றாயே.
இங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். என்னன்னா அண்ணா, அண்ணி எப்படி நகராங்க?
ஆஹா, என் மன
ரெண்டு பசங்க இருக்கிறாங்களே, எப்படி இருக்கிறாங்கண்ணா?
முன்னாடி யாரு என் பசங்கிறாங்க எனக்கா?
உனக்கு தானே அண்ணா? இன்னும் கல்யாணம் ஆகாத சின்ன இருந்தாலும்
இருந்தாலும் மீன்விழி, இந்த நாட்டை நாம் தான் ஆள வேண்டும்.
ஆனால் ஒன்று அத்தான், இந்நாட்டு இளவரசனை அடுத்து வருவது உங்களுடைய கடமை.
என்ன? அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
போயிட்டு வாங்க அத்தான்.
இன்று முதல் நான் வரட்டுமா?
இந்த நாடு நம் கைவசம். போயிட்டு வாங்க அத்தான்.
சொன்னது
ஞாபகம் இருக்கின்றது.
அடாய் ஜீவா, என்னுடைய கணவரை பார்த்து உன்னுடைய அத்தை கால் செருப்பிற்கு சமமானவன் என்று இழிவாக பேசிவிட்டார். அடியே பால்வாடி ஆயா, உன்னை இந்த ஊர்ல நார் மட்ட கீக்கிற மாதிரி நான் கீக்கல. டேய் ஜீவா,
வா வா.
யார் யாருக்கோ கொரோனா வந்து சாவறாங்க, என் கம்பெனி ஓனர் சாக மாட்டானே இஷ்ட காலம். வாடா அடுத்ததுக்கு உனக்கு டேய். இருந்தாலும் இந்த நாட்டாள இளவரசன் ஜீவாவை பார்க்க வேண்டும். ஜீவா.